Welcome to CM Ganesh Vlogs. Sorry guys, ஒரு கொஞ்ச நாளா வீடியோ போட முடியல. எல்லாம் பசங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறானுங்க. அதனால வீடியோ வேற எதுவும் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ என்ன இது என்ன விளாக்னா, என்ன ஊரு, சிக்மங்களூர்னு அப்படின்னு ஒரு ஏரியாவுக்கு எல்லா பசங்களும் சேர்ந்து ஃபுல்லா போலான்னு பிளான் பண்ணியிருக்கானுங்க. அதே இன்னைக்கு இல்ல, ஜூன் மாசம் ஏதோ போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிளான் பண்றானுங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா இது பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதான் தெரியல, பசங்க பிளான் பண்ணாலே அது ஒழுங்கா நடக்காது, எங்கேயும் போக மாட்டானுங்க. அது பிளான் பண்ணாலே அது அப்படியே பிளான் பண்ணிட்டு அப்பப்போ அப்பப்போ பேசிட்டு அப்படியே மறந்துடுவானுங்க. எல்லாம் இப்படிதான் எல்லாம் வழக்க வழக்க நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சீரியஸா பிளான் பண்றோம், சீரியஸா போறோம். ஜூன் 1ஆம் தேதியே ஜூன் 2ஆம் தேதி ஏதோ சொல்றானுங்க, போயே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸா உட்காந்து உள்ள ஒரு 7-8 பேரோட உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப நம்ம சிக்மங்களூர் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதை நம்ம விளாகா எடுத்து போட போறோம். இவனுங்க பிளான் எதுக்கு இந்த பிளாக்னா, எப்படி போக மாட்டானுங்க. இந்த பிளாகை நான் திரும்பவும் எடுத்து அவங்களுக்கு காட்டுவேன். அதுக்குதான் இந்த பிளாக். பல பல கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா இருக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா இருந்தே சொல்லிட்டு இருக்கானுங்க, சிக்மங்களூர் போலாம், சிக்மங்களூர் போலாம், சிக்மங்களூர் போலாம். ஆனா ஒரு நாள் கூட போனதில்ல. கரெக்டா டேட் பிக்ஸ் பண்றானுங்க, அது பிக்ஸ் பண்ணதுமே கேன்சல் ஆயிடுது. இப்படியே தான் போயிட்டு இருக்கு ஃபுல்லாவே. அதனால இப்ப ஏதோ பிக்ஸ் பண்ணிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ள உட்காந்து எல்லாம் கூச்சல் சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன், கேக்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கேன் கரோபுரா கரோபுரான்னு. இப்ப என்ன அது பிளானு, இப்ப டிராவல்ஸ்க்கு எவ்வளவு ஆகுது, அங்க சாப்பாட்டுக்கு எவ்வளவு ஆகுது, ஒரு ஆள் எவ்வளவு எடுத்துக்கணும் கையில, அப்புறம் யார் யாரெல்லாம் வராங்க, பொண்ணுங்களா பசங்களா எல்லாருமே எல்லார் பேரும் சொல்லிடுவானுங்க. பாப்போம், எப்படியாவது போக மாட்டானுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் பாப்போம்.
ನಾನು ಮೊನ್ನೆ ಚೆಕ್ ಮಾಡಿದ್ನ ಅಭಿ, ಅದಕ್ಕೆ ಹೇಳಿದ್ದು.
ஏ இரு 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 இரு.
ಒಂದು ತಿಂಗಳು 2 ತಿಂಗಳು ಮುಂದೆ ಹಾಕಿದೀನಿ ಜುಲೈ ಎಂಡ್ಗೆ, ಅದೇ 2600 ತೋರಿಸ್ತೈತೆ.
ஏ இரா அபி, என்ன என்ன மீட்டிங் இது?
ಯಾಕ್ ಗೊತ್ತಾ ಗೋವಾಗೆ ಅಷ್ಟು ಕಡಿಮೆ ಐತೆ.
சிக்மங்களூர் போலான்றாங்க, இப்ப டக்குனு கோவாக்கு மாறிட்டாங்க.
ಯಾಕಂದ್ರೆ ಎಲ್ಲಾ ಪ್ಲಾನ್ ಮಾಡ್ತಾರೆ ಹೊರತು ಹೋಗಲ್ಲ.
கோவாவா?
கோவா கோவா இல்ல இல்ல இல்ல, கோவா போக மாட்டோம், சிக்மங்களூர் தான் பிளான்.
சிக்மங்களூர்ல இருந்து இப்ப கோவாக்கு போயிட்டீங்க.
இப்ப எப்படின்னா சிக்மங்களூர் வேற எதுனா பிளேஸ் இருக்குன்னா யாருன்னா சஜஷன் சொல்ற மாதிரி தான் சொல்லுங்க.
ஆனா நம்ம வாயிலே பல ஊருக்கு போயிட்டு வந்துடுறோம்ல.
எங்க கேரளா போயிட்டு வந்தேன்,
இது சிக்மங்களூர் Plan பண்ணி எத்தனை நாள் ஆகுது? எவ்வளவு நாள் பிளான் பண்ணோம்?
ஒரு வருஷம் மேல ஆகுது.
ಗಾಡಿ ಹತ್ತೋದ್ ಹತ್ತಾನ, ಮಧ್ಯದಲ್ಲಿ ಗಾಡಿ ನಿಂತ್ಕೊಂತ ಅದೇ ಪ್ಲೇಸ್ ನೋಡೋಣ, ಇಲ್ಲ ಚಿಕ್ಕಮಂಗ್ಳೂರ್ಗೆ ಹೋಯ್ತಾ ಚಿಕ್ಕಮಂಗ್ಳೂರ್ ನೋಡೋಣ.
ஒரு வருஷம் ஆகுது. சரி, இப்ப என்ன பிளானு?
நான் என்ன தெரியுமா சொல்றேன்,
ಕನ್ಫರ್ಮ್ ಇದೆ ನಾವು ಟಿಟಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ.
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இங்க வேற பிளேஸ் எதுவுமே நல்லா இல்ல.
ಇವನೇ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ. ನಾನೇ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗ್ಬಿಡ್ತೀನಿ.
இப்ப நல்லா இருக்கிற பிளேஸ் ஒண்ணுதான்.
ಹೋಗೋ ಜಾಗದಲ್ಲಿ ಯಾವ್ದಾರ ಅವ್ನು ತುಂಬಾ ಇಷ್ಟ ಆಗ್ಬಿಟ್ರೆ ಅಲ್ಲಿ ಅವನಿಗೆ ಕಿತ್ತಾಕ್ಬಿಡ್ತಾನೆ ಅನ್ಸುತ್ತೆ.
விளாக் எடுக்க விட மாட்டானுங்க, தெரிஞ்சு போச்சு.
ಅರ್ಧ ಡೀಸೆಲ್ ಹಾಕ್ತಾರ ಅಲ್ಲಿಂದ ತಳ್ರಿ.
அவன் அடிச்சானு அவன் அடிச்சானு இவன் அடிச்சானு
ಇಲ್ಲ, 2000 ರೂಪಾಯಿ ಡೀಸೆಲ್ ಹಾಕ್ಸ್ತೇನೆ, ಅಲ್ಲಿ ನಿಂತೋಯ್ತು.
இரு, அவன் சொல்லி முடிச்சிருந்தாரு, ஏதோ சொல்ல வரட்டாரா?
ಏ ಟ್ರಿಪ್ ಅಲ್ಲೆಲ್ಲ ಅದರ ಆದ್ರೇನೆ ಒಂದ್ ಮೆಮೊರಿ.
இது ட்ரிப்பே இல்ல. இது இது எப்படினாலும் நீட் பண்ற ஒரு வீடியோ தான்.
அதேதான், அதுக்குதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நானு.
ಯಾಕಂದ್ರೆ ತಿರುಪತಿಗೆ ಹೋದ್ರೆ ನಾವು ಬಸ್ಸಲ್ಲಿ ಹೋಗ್ತೀವಲ್ಲ ಆ ತರ.
ಮೊಮ್ಮಕ್ಳಿಗೆ ಹೇಳ್ತೀಯ.
ஆச்சா.
ಇವಾಗ ತಿರುಪತಿಯಲ್ಲಿ ಯಾವ್ದು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಐತೆ ನೋಡೋಣ.
ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗಿದೆ.
ಬಸ್ಸು ಬಸ್ಸಿಗೆ ನಾವು ಸುತ್ತಿದ್ದು
ಓಡಿದ್ದು
ಬೇಜಾರು.
ಬಿಡು, ಅದು ಕಾಮನ್, ಎಲ್ಲರೂ ಅದೇ ಸುತ್ತೋದು.
ಮಿಸ್ಟೇಕ್ಸೇ.
ಬಟ್ ನಾವು ಹೋದ
சரிடா, என்ன பிளான்? எப்படா எப்படா போறோம்?
நான் ஜூலை ஜூலை எண்ட்ல போறோம்.
ஜூலை எத்தனாம் தேதி?
டேட் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல. ஆனா ஜூலை எண்ட்ல போற மாதிரி 3 நாள் ஜூலை எண்ட்ல, அடுத்த மாசம் இல்ல, அதுக்கு அடுத்த மாசம் எண்ட்ல போறோம்.
ஜூலை எண்ட்ல.
டிடி எல்லாம் பேசியாச்சு. இப்ப சும்மா பேசி பேசுறதுக்கு டிடிக்கு மட்டும் காசு எத்தனை சொல்லிட்டாங்க. அது டிடி காசு கொடுத்துட்டு எல்லாம் அவங்க காசு எடுத்துட்டு அவன் பேர்ல இல்ல, அவங்க அப்பா பேர்ல தான். ஆச்சா.
சரிடா, இவன் தான் டிடி, இவன் தான் டிடி ஓனர்ரா.
ಆದರ ಉಚ್ಚಿ ಯಾವ್ದೋ ಒಂದು ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ಸಿಂಪಲ್ ಆಗಿ
அப்புறமா அந்த டிடி காசு கொடுத்துட்டோம்னா எல்லாம் டிடில போலாம்.
Nothing goes as
போகும்போது அவன் ரெசார்ட் வில்லான்றாங்க, ஏதோ சொல்றாங்க. ஆச்சா, அதுக்கப்புறமா என்ன ஆகுதோ பாத்துக்கலாம். எல்லாம் வச்சு காசு எடுத்துனாங்க.
ஒரு ஆள் எவ்வளவு?
ஒரு ஆள் 5000 ரூபாய்.
5000 ரூபாய் போதுமா?
5000 ரூபாய் வெறும் என்னத்துக்கு? ஹோட்டலுக்கு, ரூமுக்கு, டிடி குட்டுரு. டிடிக்கு சேர்த்து 5000 ரூபாய்.
ರೆಡಿ ಆಗಿರ್ಬೇಕು.
அதான் கம்பல்சரி டிடிக்கு 1000 ரூபாய்.
டிடிக்கு 1000 ரூபாய் கம்பல்சரி தரணும். அதுக்கப்புறமா என்னது, ஹோட்டலுக்கு, சாப்பாட்டுக்கு, அங்க என்ட்ரி ஃபீஸ்க்கு, ஜீப்புக்கு, இதெல்லாம் தனி.
ஓகே ஓகே அபி மீண்டும் தொடர்பு அப்படின்னு
ஆச்சா, இதுதான் பிளான். அதுக்கப்புறமா கட்சிக்கு எத்தனை வராங்க வந்து எத்தனாங்க அவங்க விருப்பம். ஜீப்பை சத்தியத்துக்கு
சசி, இதை போயிருவாங்க நினைக்கிறியாடா? டேய் டேய் டேய், கிட்டத்தட்ட 8 மாசமா 9 மாசமா பிளான் பண்றானுங்க. ஆனா அது நடக்கிற காரியமா இல்ல.
வாட்டி ஒரே பிளான்.
சும்மா எல்லாம் கேன்சல் ಸಂದರ್ಭ
போன வாட்டி எதுனாலன்னா ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சு. ஒருத்தருக்கு ஒரு மாசம் இல்லாம ஆச்சு.
ನಾರ್ಮಲ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡೋಕೆ ಇವಾಗ ಅಚ್ಚ ಕನ್ನಡ ಮಾತಾಡೋಕು ಆ ತರ ತಮಿಳಲ್ಲಿ
அதுக்கு ஒருத்தர் லோகுக்கு உடம்பு சரியில்லாம ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு.
அன்னைக்கு ஓகே சார், அது விட்டுரு.
அதுக்கப்புறமா இவன் போயிட்டான்.
இவன் போயிட்டாடா. ஐயோ ஆதி,
அப்படிதான் உடம்பு சரியில்லாம போயிட்டான்.
அவன் உடம்பு சரியில்லாம போயிட்டான்.
அதனால இவன் அத பிளான் கேன்சல் ஆச்சு. ஆனா அன்னைக்கு போக வேண்டியது
ಬ್ಯಾಕ್ ಟು ಬ್ಯಾಕ್ ಡೆಂಗ್ಯೂ ಜ್ವರ
ஆயிடுச்சா. அதனால இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்ப சீசன் ஸ்டார்ட் ஆகுது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சீசன்.
என்ன இருக்காங்க?
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ட்ரிப்.
நம்ம பசங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க? எங்க போனாலும் ஒன்னே ஒண்ணுதான், பொண்ணுங்க.
பொண்ணுங்க. கேரளா போலாம்டாப்ப.
கேரளா நெக்ஸ்ட்
10,000 எதுக்கு? கேரளாக்கு 10,000? சரி, ஏதாவது
ಸ್ಟೇಟ್ಗೆ ಸ್ಟೇಟ್ ಟು ಸ್ಟೇಟ್.
ஆமா, அதிகமா தான் இருக்கும்.
ಅದು ಫುಲ್ ಗಾಡ್ ಸೆಕ್ಷನ್ தான்.
பர்மிட்
12,500 only for permit.
பர்மிட்டுக்கே
Only for 2 days.
ಏ ಎಲ್ಲ ಟಿಟಿ.
அங்கேயே போயிட்டு மொத்தம் எத்தனை நாள் அங்க தங்குற மாதிரி?
டோட்டலா 3 நாள்.
3 நாளா இல்ல?
ನಿಮ್ದು ನೀವು
நைட் இங்க வரலன்னா சண்டே டைம் எப்பனா மந்த் எண்ட் பாக்கலாம்.
ಪರ್ಮಿಟೇ ಅಷ್ಟೇ, ನಮ್ದು ಹಾಲಿಡೇ ಪರ್ಮಿಟ್ ಎಲ್ಲ 12,000 500 2 days.
சண்டே டைம் பாத்துட்டு சண்டே மத்தியானமா விட்டுடலாம்.
ம்
2 days ವೀಕಿನಲ್ಲಿ
Sunday மத்தியானமா விட்டா நைட்டு போய் சிக்மங்களூர் சேர்ந்துடணும்.
ಪರ್ಮನೆಂಟ್ ಬರೀ ಎಲ್ಲೋ ಬೋರ್ಡ್
ம்
ಊಟಿಗೆ
ಮಾತ್ರ ತಾನೆ?
நைட்டு சேர்ந்துட்டு காலைல வரைக்கும் ரெஸ்ட்.
ಹೋಗಿ ಬರ್ಬೋದು.
ಎಲ್ಲ ಬೋರ್ಡ್ ಮಾತ್ರ.
காலைல இருந்து ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வெளியே போறதுக்கு.
ಊಟಿ 2,500.
அதுக்கப்புறமா இன்னொரு நாள் 2 நாள் சிக்மங்களூர் வரும்போது சக்லேஷ்புரான்ற ஒரு ஊர் இருக்கு,
ಪರ್ಮನೆಂಟ್ ಬನ್ನಿ ಬರೀ ಎಲ್ಲೋ ಬೋರ್ಡ್ ಮಾತ್ರ ತಾನೆ?
ಹಾ, ಎಲ್ಲ
ಪರ್ಮನೆಂಟ್ ಬರೀ ಎಲ್ಲೋ ಬೋರ್ಡ್
அந்த வழியில தான் வரணும்.
ಬೋರ್ಡ್ ಮಾತ್ರ, ವೈಟ್ ಬೋರ್ಡ್ ಇಲ್ಲ.
ನಿಮ್ ಟಿಟಿ ಹೋಗಿ ಬರೋರ್ಗೆ ವೈಟ್ ಬೋರ್ಡ್ ಹಾಕ್ತು.
வழியில வரும்போது சக்லேஷ்புரால ஒரு ஸ்பாட் பார்த்துன்னு அப்படியே வந்துடுறது.
1 ಲಕ್ಷ ಕೊಡು.
அவன் இந்த பிளாக் கரெக்டா சொன்னான்டா.
ಅದಕ್ಕೆ ನಾನು ಪರ್ಮನೆಂಟ್ ಹಾಕ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತೀನಿ.
டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கடா.
ஆச்சா, இது கரெக்டா 3 நாள்
ಡೀಸೆಲ್ ಎಷ್ಟಾಗ್ತದೆ?
3 நாள்.
3 நாள் 3.5 நாள் மாதிரி.
மொத்தம் எத்தனை பேர் போறோம்? மொத்தம் எத்தனை நாள் எத்தனை பேர் போறோம்?
இப்போ கன்ஃபார்ம் ஆனது ஒரு 8-9 பேர் கன்ஃபார்ம் இருக்கிறாங்க.
ಅಂತಾನೆ.
8 2 4 6 8. இங்கே 8 பேர் இருக்கிறோம் மேடம்.
1 2 3 4 5 6 7 8 லோகு 9 பேரு.
ಮನೇಲಿ ಏರಿಯಾದಲ್ಲಿ
9 2
7 பேர் தானே இருக்கிறாங்க. ஆனா கன்ஃபார்ம் இல்ல, யாருக்குமே கன்ஃபார்ம் இல்ல.
ಏನ್ ಮಾಡ್ತೇನೆ ನೀನು ಮನೇಲಿ ಊರ್ಗ್ ಹೋಗ್ಬೇಕು ಅಂತ ಹೋಯ್ಕೆ ತಾನೆ, ಈ ನನ್ ಮಕ್ಳು ನಂಬ್ಕೊಂಡ್ರೆ ಆಗತ್ತಾ ಅಂತ.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ಸರ್ ಇರೋ ನೀನು ಎಲ್ಲ நல்லா ಇರ್ತೀನಿ, ನಾನ್ ಬರ್ತೀನಿ ಅಲ್ಲಿಗೆ ಬರೋಣ, ವೇಟ್ ಮಾಡು.
ಬಾ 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 ಬಾ, ಇಲ್ಲೇ ಇರ್ತೀನಿ, ಇಲ್ಲೇ ಇರ್ತೀನಿ.
ಆ ಬಂದವ್ ನೀರು ರೆಚ್ಗೆದಲ್ಲ ಸರಿನಾ?
ಹ್ಞೂ ಸರಿ ಆಯ್ತು,
ಅಲ್ಲಿಂದನೇ ಹೊಡಿದ್ರೆ ಡ್ಯಾಮೇಜ್ ಬೀಳಲ್ಲ, ಹತ್ರ ಬಂದ್ರೆ ಡ್ಯಾಮೇಜ್ ಬೀಳಲ್ಲ.
ಸರಿ ಆಯ್ತು, ಸರಿ ಆಯ್ತು.
இப்ப எல்லாம் இது லாஸ்ட் மூமெண்ட்ல என்ன பண்ணிட்டான், சசி வந்துட்டு எங்க வீட்டுல பேசினான்.
ஜோன்லயே சத்துருவான்
ரொம்ப நேரம் அது பேசி இதாயி கடைசியில தான் ஒத்துக்கினாங்க. ஓகேவா?
ಏ ನೀನು ಹತ್ರ ಬಂದ್ಮೇಲೆ ಮಾತಾಡೋ, ದೂರದಿಂದನೇ ಮಾತಾಡ್ಬೇಡ.
பேசி எல்லாம் எல்லாம் சரி, எல்லாரும் பேசினாங்க, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. நான் மட்டும்தான் அந்த இடத்துல பேசினேன்.
அவன் பேச.
கணேஷ், அபி, ஆதில இருந்து எல்லாரும் பேசினாங்க. சரி எல்லாம் ஓகே ஆச்சா. இவனும் வந்தான், இவனும் பேசினான், எல்லாரும் ஓகே ஆச்சா.
லோகு
லாஸ்ட் மூமெண்ட்ல நித்தின் இருந்து நித்தின் கொஞ்சம் இஷ்டம் லாஸ்ட் மூமெண்ட் போட்டு கடைசியில அவனும் இது பண்ணிட்டு எல்லாரும் ஓகே, எல்லாரும் ஓகே. இப்ப எல்லாரும் ரெடி, நித்தினாரும் ரெடி, அவனும் ரெடி. நித்தினாரும் அந்த டைம்ல இங்கதான் நான் நினைக்கிறேன்.
அவன் ಯಾವಾಗೋ ರೆಡಿಯಾಗಿ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ದ.
ಅವ್ನು ಹೋಗ್ಬೇಕು ಅಂತಾನೆ ಬಂದಿದ್ದು.
இந்த விஷயம் போகணும்னு சொன்னோடனே ஒரு நாளைக்கு முன்னாடி ஏதோ வந்துட்டு தான் நினைக்கிறேன். அவனா ரெடி, ஓகேவா? யாரு ஒருத்தர் மிஸ்ஸிங்கு, அவன் ஒருத்தர் மிஸ்ஸிங்கு. இப்போ டேய் இந்த மாதிரி போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வாடா அப்படின்னு சொன்னாங்க.
அது நைட் 10 மணிக்கு.
இரு, யாரு வரணும்?
பை ஆட்றான்டா இவன். டேய்
ಈ ನನ್ ಮಕ್ಳು ನೈಟ್ 10 ಗಂಟೆಗೆ ಬರೋ, ನಮ್ಮ ಮಾವ ಇಕ್ಕಿರ್ತಾನೆ ಅಲ್ಲಿ ಬಸ್ಸು.
யார்ரா இவனாடா?
ಇಲ್ಲ ಆಟೋದಲ್ಲಿ ಹೋಗಿದ್ದೀನಿ, ಬೈಕು ಇಲ್ಲ, ಆ ಸ್ಪ್ಲೆಂಡರ್ ನಂಬ್ಕೊಂಡು ಇಷ್ಟು ದೂರ ಬರಕ್ಕಾಗಲ್ಲ.
9, 8:30, 9 ಗಂಟೆ.
ಇಲ್ಲ ನಮ್ಮೂರಿಂದ ತಿರ್ಗಾ ಆರೋಳ್ಳಿಗೆ ಹೋಗ್ಬೇಕು, ನಾನು ಬಸ್ ಹಿಡಿಬೇಕು. ಯಾರೋ ಬಿಡ್ತಾರೆ?
ಹೋಗ್ಬೇಕಮ್ಮ, ಬರ್ಬೇಕ.
ಕೊಳ್ಳೂರ್ ಕಾಲ್ ಹಾಕಿದ್ರೆ ಅವ್ನು ಕನಕಪುರದಲ್ಲಿ ಇದ್ದೀನಿ ಅಂತ ಅವನೇ.
இப்ப
ಹೋಗ್ಲಿ ಪೆಟ್ರೋಲ್ ನಾನೇ ಹಾಕ್ಸ್ತೀನಿ, ಬರುವನೇ ಬಂದಿಲ್ಲ, ನಾನೇ ಬಂದಿಲ್ಲ.
உன் ஆளுக்கு இல்ல வரல?
எல்லாரும்
உன் ஆள் வரலடா. டேய்
ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ನನ್ ತಂಗಿ ಬರ್ತಾರ ಅಂತ ಹೇಳ.
ನೋ
போத்திக்கிறானா? அப்ப கண்டிப்பா வருவா.
ಅಯ್ಯ ಗುರು, ಯಾರು ಬರಲ್ಲ. ನನ್ ತಂಗಿ ಬರೋದೇ ಡೌಟ್ ಅಲ್ಲ ಐತೆ.
யார் வரல்வா? ஓ ஜெனிஃபர்.
ಜೆನಿಫರ್, I don't know.
ஜெனிஃபர் ನಿಮ್ ತಂಗಿನಾ? Jennifer ತಂಗಿನಾ?
Jennifer, Navya
ಆಲು ಪೇಪರ್ சொல்ல ತಂಗಿ ಅಲ್ವಾ ಹಂಗಾರೆ?
ಏಳು ಏಳು
ಇರು ಗುರು.
ಜೆನಿಫರ್.
ಜೆನಿಫರ್ ತಂಗಿ, ಆಲೂ ಪೇಪರ್ ತಂಗಿ, ನವ್ಯಾನು ತಂಗಿನೇ.
ಆಲೂ ಪೇಪರ್ ಯಾರು? ಆಲೂ ಪೇಪರ್ ಯಾರು?
ಯಾರಾದ್ರೂ ನಿನ್ಗೇನು ಬೇಕಾಗಿಲ್ಲ, ಬೇಕಾಗಿಲ್ಲ.
ಹೆಸರು ಹೇಳು, ನನ್ಗೆ ಹೆಸರು ಬೇಕು, ಹೇಳಲೇ ಬೇಡ ಅವಳ ಹೆಸರು.
ಈ ವಿಡಿಯೋ ಎಲ್ಲೆಲ್ಲ ಹೋಗುತ್ತೆ, ಆಮೇಲೆ ಇಲ್ಲಿಂದ ಅಲ್ಲೆಲ್ಲೋ ಫೋನ್ ಹೋಗುತ್ತೆ, ಅದಕ್ಕೆ ಬೇಡ.
நீ அப்படி வரியா?
ஏய் ஏன்னா இந்த கேமரா இவ்வளவு பிரைட்டா தெரியுது?
அது ஆதி பேஸ் ஃபில்டர் ஆகணும்னு சொல்லிட்டு மேட்ச் ஆகும்.
இவ்ளோ கிளாரிட்டியா தெரியுது.
ಇವಾಗ ಆ ಕಡೆ ನೋಡು, ಡಲ್ ಆಗುತ್ತೆ. ಆ ಕಡೆ ತಿರ್ಸು, ಡಲ್ ಆಗುತ್ತೆ.
யப்பா, இங்க பாரு எவ்வளவு ஹெச்டி இங்க பாரு.
ಏ ನೀನ್ ಡಲ್ ಆಗ್ಬೇಕು ತಾನೆ, ಆ ಕಡೆ ತಿರ್ಸು, ಡಲ್ ಆಗುತ್ತೆ ನೋಡು, ಡಲ್ ಆಗುತ್ತೆ.
ನಾನೇ
ஏய் இங்க காட்டுறேங்க.
ಕ್ಯಾಮ್ರಾ ಡಲ್ ಆಗುತ್ತೆ.
இப்ப பாத்தீங்கன்னா இது வெறும் சும்மா டம்மி தான், ரியலெல்லாம் இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஜூன் இல்ல, ஜூன் அடுத்து ஜூன் தான் எனக்கு தெரிஞ்சு பிளானே பண்ணுவோம்.
ஜூனுக்கு அடுத்த ஜூன் வராது, ஜூலை தான் வரும்.
ಆಫ್ಟರ್ 13/3000.
ஜூலை இல்ல, நான் திரும்ப வரேன் ஜூன், திரும்ப இப்ப போயிட்டு அடுத்த ஜூன்.
ಗುರು ಗುರು ಹೇಳ್ಬಿಡು, 2026.
26 ಅಲ್ಲ, 30.
ஏன்
2030 ಅಂದ್ರೆ 26 ಅಂತ ಅವನೇ.
ஏய் thanks ரா, கோல்டு வச்சலாம்.
நாளைக்கு அப்படின்னு சொல்ற ஒரு இது இருக்கு. ஆனா இப்ப நாங்க எந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறோம்னா, எங்க ஃபியூச்சரே இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் நம்பிதான் இருக்குது.
இப்ப நீ என்ன சொல்ல வர? இப்ப நீ என்ன சொல்ல வர?
லவ் திலீப்,
கமிட்மெண்ட்ஸ் எனக்கு நிறைய இருக்குன்ற
வரல வரியா?
ನೀನೇನಂತ ಗೊತ್ತಾ, ನೀನೆ
கமிட்மெண்ட்ஸ் அந்த
எல்லாம் பேசுற.
ಎಲ್ಲರಿಗೂ ಕಮಿಟ್ಮೆಂಟ್ಸ್ ಇದೆ ಅಂದಲ್ಲ, ನನಗೆ 16,000 ರೂಪಾಯಿ ಬೇಕು ಟ್ರಿಪ್ ಬರ್ಬೇಕಂದ್ರೆ ನಾನು ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ஃபர்ஸ்ட் ரெடி அவ்வளவு.
ಎಲ್ಲಾರು ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ಬರ್ತಾರೆ.
இப்ப நான் இதெல்லாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம், தமிழ்ல டென்ஷன் பண்ண.
ಹೋಗೋದೇ ಬೇಡ ಅಂತ್ಯಾ? ಇವಾಗ ಹೋಗೋದ್ ಬೇಡ ಅಂತ್ಯಾ?
ಕಮಿಟ್ಮೆಂಟ್ಸ್ ಇದೆ, ಸ್ವಲ್ಪ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡೋದು ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕು.
ನೀನು ಅನ್ನೋ ಇವಾಗ ನಾವು ಹೋಯ್ತೀವಿ.
ஆ ஆ அவனு
ನಿವಾಸ್ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ಮಾಡಕ್ಕಾಗುತ್ತೋ, ನಿವಾಸ್ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ಊರಿಗೆ ಬರಕ್ ನೀವ್ ವರ್ನಾಲ್ ನೆನ್ಸ ಊರಿಗೆ ಉನ್ನಾல ಕಾಸು ಎತ್ತಿರ್ಕೊ முடியும்.
ಆರಾಮಾಗಿ ಮಾಡ್ಬಿಡ್ತಾನೆ.
ಯಾವ ಊರ್ಗೋ?
ஆண்டா இங்க பாரு, கோல்டு வச்சுக்கிறது வித்துடலாம்.
ಟ್ರಿಪ್ಗೆ ನಿವಾಸ್ ಬರ್ಬೇಕು ಅನ್ಕೊಂಡ್ರೆ
ಊರನ್ ಬೇಡ, ಯಾರು ಊರು ಇದೆ ಅಲ್ಲಿ?
அந்த முள்ளு மாத்திரம் ಬಂದ್ಬಿಡ್ತು.
ಸರಿ, ಟ್ರಿಪ್ ನಿವಾಸ್ ಬರ್ಬೇಕು ಅನ್ಕೊಂಡ್ರೆ ನಿವಾಸ್ ಬರ್ಬೋದು ಆಯ್ತಾ?
ನಾನು ಬರ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ಬರ್ಬೋದು.
ಏ ಅಲ್ವೋ ಏನಿಲ್ಲ ಬರ.
ಯಾಕಂದ್ರೆ ಎಲ್ಲರಿಗೂ ಕಮಿಟ್ಮೆಂಟ್ಸ್ ಇದೆ, ಎಲ್ಲರೂ ಏನೋ ಮಾಡಿ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡೇ ಬರ್ತಾರೆ.
ஆமாடா ஆமாடா. ஏய் அது பாரு, இவனுக்கெல்லாம் பயங்கர கமிட்மெண்ட். அவளே பார்க்க போனோம், அதுக்கு அடுத்து அவளே. ஏய் விடோ பரவாயில்ல, இவள் இல்ல ಅಂದ್ರೆ ஏடோ,
ಏಯ್ ಗುರು ಗುರು, ನಾನು ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಹೋಗ್ಬಿಡ್ತೀನಿ ಸುಮ್ಮನೆ ಗುರು. ಇನ್ಸ್ಟಾದಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರು ನೋಡ್ತಾರೆ,
இவள் இல்ல ಅಂದ್ರೆ ஏனோ, நான் வள்ளி ಹೋಗೋಣ.
ನಂತರ ಎಲ್ಲಾ ಹುಡುಗಿರು ನೋಡ್ತಾರೆ ಬೇರೆ. ಅವರು ಏನ್ ಎಷ್ಟು ಜನ ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಜಗಳ ಎಂತಕೋ
ಏನ್
ಟಾಪ್ ಮೇಲೆ ಕೂರ್ಸ್ಬಿಡೋಣ, ಡೀಸೆಲ್ ಏನ್ ಖರ್ಚಾಗಲ್ಲ.
ಸಿಂಪಲ್. ನಾನು ಎಲ್ಲೇನೋ ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಒಂದ್ ವಾರದ ಮುಂಚೆ ಬರ್ರಿ, ಎಲ್ಲ ಮಾತಾಡೋಣ ಅವಾಗ ಒಂದ್ಸರಿ.
ನಾಳೆ ಹೋಗ್ಬೇಕು, ಇವತ್ತು ಬರ್ರಿ.
ಲಾಸ್ಟ್ ಇಯರ್ ಇದೇ ತರ ಪ್ಲಾನ್ಗಳಾಕಿ ಮಡ್ ಕಪ್ಸ್ ಅಲ್ಲಿ ಟೀ ಕುಡ್ಕೊಂಡು ಟೀ ಎಲ್ಲ ವೇಸ್ಟ್ ಆಯ್ತು.
நான் சொல்லலையா பாரு, போன வருஷம் பிளான் பண்ணிக்கிறீங்க, டீ குடிச்சிட்டு வேற டீ தான் எனக்கு செலவு மிச்சம்.
ಏಯ್, ಹೋದ್ ಸತಿನೇ ನಿನ್ಗೆ ಹುಷಾರಿಲ್ದಿರಂಗ ಆಗಿಲ್ವಾ? ಮುಚ್ಚು.
ஒரே வாட்டி தானே கேன்சல் ஆனது.
ಏನು ನನ್ಗೆ ಹುಷಾರಿಲ್ಲ
ಏನಿಲ್ಲ.
ಫ್ಲಡ್ ಬಂತಲ್ವೋ?
ಹೋಗ್ಬಿಡ್ತಿದ್ರಾ? ಹಂಗೇಳ್ರಿ
ಇವಾಗ ಹೇಳು ರೀಸನ್, ಫ್ಲಡ್ ಬಂದಿದ್ದು.
ரெண்டு காரணமா ரெண்டு வாட்டி கேன்சல்
ನನ್ ಫಸ್ಟ್ ನಾನು ಅದೇ
ಹುಷಾರಿಲ್ಲ ಅಂದಿದ್ದು
ஆச்சு. ஏய் இரு, 7 சತಿ கேன்சல் ஆச்சு.
ಹೋದೆ.
ನಿಮ್ಗೆ ಸಿಕ್ಕಿಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಹೋಗಿ
ஏய் இருடா,
லவ் திலீப், 7 சತಿ கேன்சல்
ಕೇಳಿ ತಿರುಗಿರಿ.
ஏன்னா துணி வாயில வச்சு வந்துடலாம்.
ஆச்சு. ஒன்னு மட்காப்ஸ்ல பேசும்போது, ஒன்னு மட்காப்ஸ்ல பேசும்போது, இன்னொன்னு உங்க குடியில வீட்டாண்ட வந்து பேசும்போது ஒரு வாட்டி
ಎರಡೇ ಸತಿನ 2 ತಿಂಗಳು ಮಾತಾಡ್ತೀವಿ, 2 ಸತಿಗೇನೆ.
இப்ப இதோட சேர்த்தா ஒரு நாள் இரு.
ಗುರು ಮಳೆಯಲ್ಲಿ
மலையில போய் காட்டுல உக்காந்து பேசணுமே.
ಆಲ್ರೆಡಿ 2 ಸತಿ ಪ್ಲಾನ್ ಆಗೋಯ್ತು ಅಂತ ಅವನೇ.
ನಿವಾಸ ಇರ್ತಿಲ್ಲ, ನಿವಾಸ
ಗೊತ್ತಾಯ್ತು, ಆ 2 ಸತಿಗೆ 2 ತಿಂಗಳು ಪ್ಲಾನ್ ಹಾಕಿದೀವಿ ನಾವು.
நிவாசில சசி இருந்தா ஆச்சா, 2 வாட்டி கேன்சல் ஆச்சு.
ಶಶಿ, ನಾನು ಶಶಿ ಅಲ್ವೋ?
ஒரு வாட்டி ஃபிளட் ஓவர், சிக்மங்களூருக்கு விசிட்டிங் பிளேஸே அலோ
ಏನು
ಬಿಟ್ರೆ ಇದಕ್ಕೋಸ್ಕರ 5 ಸ್ಟಾರ್ ಹೋಟ್ಲಲ್ಲಿ ರೂಮ್ ಹಾಕಿ ಮಾತಾಡ್ತೀರಾ ಅನ್ಸುತ್ತೆ ನೀವೆಲ್ಲ.
இல்லன்ட்டாங்க. ஆச்சா, ஃபிளட் வந்துச்சு, விசிட்டிங் பிளேஸ் எதுவும் அலோ இல்லன்ட்டு கேன்சல் ஆயிடுச்சு.
ಏನ್ ಮಾಡೋಣ ಅಂದ್ರೆ ಚಿಕ್ಕಮಗಳೂರು ರೂಮ್ ತಗೊಂಡು ರೂಮ್ ಅಲ್ಲಿ ಕುತ್ಕೊಂಡು ಪ್ಲಾನ್ ಹಾಕೋಣ.
அப்ப நம்ம போனாலும் வேஸ்ட். அடுத்த வாட்டி போலான்னு பிளான் பண்ணும்போது சொன்ன மாதிரி இவங்க 2 பேருக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சு.
ಫಸ್ಟ್ ಇಲ್ಲಿಂದ ಹೋಗೋಣ.
ஒரு 1.5 மாசம் இவங்களுக்காகவே போயிடுச்சு.
ನಾನು ಫಸ್ಟ್ ಇಂದಾನು ಬಗ್ಗುತ್ತಿರೋದು ಅದೇ, ಫಸ್ಟ್ ಇಲ್ಲಿಂದ ಹೋಗೋಣ.
அதனால யாருக்குமே அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டா இருந்துச்சு, இவங்களுக்கு
டேய்
நான் என் கால நேச்சர்,
உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, போக முடியல.
பலிக்குதுடா.
அதுக்கப்புறமா சீசன் இல்ல, இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகுற டைம்.
நான்
நம்ம இப்பதான் இப்போ இது கேன்சல் ஆச்சுன்னா அடுத்த வருஷம் தான் போக முடியும்.
கொசு கடிச்சிச்சு வேற.
டக்கு டக்குன்னு போக முடியாது.
ಕ್ಯಾನ್ಸಲ್ ಆದ್ರೆ ಒಂದೇ ರೀಸನ್ ಇಂದ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಆಗುತ್ತೆ.
அதனால சொல்றேன், ரெண்டு வாட்டி ரீசன் இருந்துச்சு கேன்சல் ஆகிறதுக்கு, இந்த வாட்டி எதுவும் ரீசன் இருக்காது.
இருக்கும்.
இருக்கும். பணம் பணம் பணம்.
பாரு, ஜூன் மாசம் ஆதி கல்யாணம். ஜூன் மாசம் ஆதி கல்யாணம்.
இவன் இவ்வளவு பேசுறவன் அடுத்த மாசத்துல வண்டி எடுக்கிறான்.
யாரா இவனா?
தடுமாற போறான்.
எனக்கு நான் ஊருக்கு போனா எனக்கு 16 ரூபாய் எக்ஸ்ட்ரா தேவை. ஆனா நான் adjust பண்ணி தான் ஆகணும்.
16 16 ರೂಪಾಯಿ ಮಚ್ಚ, ನಾನು ಕಳಿಸ್ತೀನಿ 16.
இல்லையா, 12 ரூபாய் ಅಂದ್ರೆ 12,000 ರೂಪಾಯಿ.
அபி, அடுத்த மாசம் வண்டி எடுக்கிற?
12 ரூபா 12.
அடுத்த மாசம் வண்டி எடுக்கிறியா?
ನೋಡು ಗುರು.
அப்ப கண்டிப்பா கேன்சல் தான். 100% கேன்சல் தான்.
இல்ல, முடியாது, கேன்சல் ஆகாது. நான் கரெக்டா
ಪಕ್ಕ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಯಾರ್ಯಾರು ಹಾಕ್ತಿರೋ ನಾನು ಹಾಕ್ತೀನಿ.
ನಾನು
ಹಾಕ್ತೀನಿ.
50 ಅಲ್ಲ, 50 50 50 ಯಾರ್ಯಾರು?
ಹಾಕ್ತೀನಿ ಗುರು.
நான் இப்பயே சொல்றேன், நான் வரேன்றவங்க மட்டும் இப்ப கன்ஃபார்மா சொல்லுங்க. ஏன்னா நாங்களும் எங்க வீட்டுல பர்மிஷன் வாங்கணும். எங்க அக்கா வேற இப்போ ட்ரிப்புக்கு போற, அதுக்கு அடுத்த ட்ரிப்புக்கு பர்மிஷன் வாங்கணும். ஆச்சா, ரெண்டு ட்ரிப்புக்கு பர்மிஷன் வாங்கணும்.
ಇನ್ನೊಂದ್ ಬೆಟ್ಟಿಂಗು ಫಸ್ಟ್ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಆಗೋದು FC ಬನೆ.
ಆಗಲ್ಲ ಅಂತ ನಾನ್ ಬೆಟ್ ಕಟ್ತೀನಿ.
ಯಾರು ಇಕ್ತೀರಾ?
ನಾನ್ ಬೆಟ್ ಕಟ್ತೀನಿ, ಆಗಲ್ಲ ಅಂತ.
ಏ ಗ್ಯಾಪ್ ಇಟ್ಕೊಂಡು 50 50.
ನನ್ ಗಾಡಿ ಕೂಡ ಇಸ್ಕೊಳಲ್ಲ, ನನ್ ಗಾಡಿ ಕಾಸು ನೀನು ಕೊಡ್ತೀನಿ, ನಮ್ಮ ಅಕ್ಕ ಬರ್ತಿದ್ದೆ.
அப்படி இல்லையா, புது வண்டியை நான் விக்கிறேன்டா.
ಹಾ, ಸರಿ, ಇದೇ ಪೆಟ್ಟು. எங்க அக்கா வரமான்ட்டு.
யாரா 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 யாரா?
நான் டிஸ்கஸ் பண்ண அப்புறம் நான் சொல்றேன்.
யாரா?
ஆச்சா, இப்பதான் சொல்றேன். இப்பயே யாராவது வரீங்கன்றவங்க மட்டும் சொல்லுங்க. இப்ப வரேன்ட்டு அப்புறமா வராதவங்க நான் வரமாட்டேன்னு சொல்லிருங்க. ட்ரிப் வேணும்னா யாருமே வரலன்னா கேன்சல் கூட பண்ணிக்கலாம். யாருமே எங்கேயுமே போறதுக்கு வேணாம். அவங்க இஷ்டம், எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அங்க இருங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எப்படி சும்மா தான் பேசுறோம், டிராவல்ஸ் பதிலா பிளைட் போட்டுடலாமே.
சும்மா பேச இல்ல.
சரி, யார் யார் அடிக்கணுமோ கேட்டுடலாம்.
ವಿಡಿಯೋ ಆನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ. ಈಗ ಯಾರ್ಯಾರು ಪ್ಲಾನ್ ಬರ್ತೀನಿ ಅಂತ ಇದ್ರು ನೆಕ್ಸ್ಟ್ ಟೈಮ್ ಪ್ಲಾನ್ ಮಾಡೋಕೆ ಅವ್ರ ಮಾತ್ರ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ.
அப்புறம் இங்க கேறவங்களே கேட்டுக்கலாம். யார் யார் இன்னும் பிளான் இதோ அவங்களுக்கு போன் பண்ணி இப்பவே கேக்குறேன், சரியா?
ನಂದು ನೀವ್ ಹೆಂಗಂದ್ರೆ ಹಂಗೆ ನಂದು.
ஒரு செகண்ட் ஒண்ணு சொல்றேன். இப்போ இங்க மினிமம் 8 பேர் ஆனாதான் ட்ரிப்புக்கு போக முடியும்.
8 பேர் நம்மளே இருக்கிறோம்.
ஆச்சா, வெறும் 3 பேர் போறோம்ட்டு 3 பேரே பிளான் போட்டு சிக்மகளூர் போக முடியாது.
அது டிராவல்ஸ் வேணாம், பைக்கில்
ஆச்சா, இப்போ ஒரு ஒருத்தரா கேளு யார் யார் வராங்கன்னு. எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்து தான் ட்ரிப்புக்கு போற மாதிரி.
சரி, ஓகே. இங்க இல்லாதவங்க போன்ல இருந்து போன் பண்ணி கேட்கலாம். ஏய் இல்ல, இங்க இருந்தே வரேன். இல்ல இல்ல, இங்க இருந்தே வரேன், இங்க இருந்தே வரேன்.
ಬರ್ತೀಯಾ ಇಲ್ಲ ಟ್ರಿಪ್ಪಿಗೆ?
சிக்மங்களூர் ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ ಜೂನ್ ಮಾಸ. ಬರ್ತೀಯಾ ಇಲ್ವಾ?
ಹೋಗಲ್ಲ, ಬರಲ್ಲ.
ಹೇಳು, ಸೀರಿಯಸ್ சொல்றா, சீரியஸா சொல்ல வரியா இல்லையா?
ಬರಲ್ಲ.
ಬರಲ್ಲ. நான் ஊண்டதை மட்டும் எடுத்துருவேன்.
திலீப், அதெல்லாம்
50-50யா? நான் என்ன பிஸ்கட் விக்கிறீங்களாங்க 50-50ன்றா சொல்றா. டேய், வரியா வரது இல்லையா?
60-40.
இப்ப எல்லாரும் கிளம்புறோம், நீ வரியா வரது இல்லையா?
60-40.
நீ அப்புறம் இப்ப 15
ಓಕೆ, ಏಯ್, ನಿನ್ಗೆ ಆನ್ಸರ್ ಬೇಕು, ಆ ಕಡೆ ಹೋಗು.
இருடா இருடா இருடா.
அப்புறம் கணேச பண்டிகை வருது.
ஆ.
ಏ ಕನ್ಫರ್ಮ್ ನಾನ್ ಬರಲ್ಲ. ಎவ்வளவு காசு
ನಾನು ಹೋದ ವರ್ಷನೇ ಒಪ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟಿದ್ದೀನಿ. ಏ ಕನ್ಫರ್ಮ್ ನಾನು ಬರಲ್ಲ. I am with you bro, I am 100%.
அப்புறம் என்ன டிராவல்ஸ் புக் பண்ண நடந்து போலாம் நடங்க, ஏற்காடு இது போற மாதிரி.
ಕಾಸು ಕೊಡ್ತೀನಿ ಈ ಸತಿ ಅಂತ, ಅದಕ್ಕೇನ್ ಮಾಡ್ಲಿ?
சரி ஓகேடா. ஏய் சசி இரு.
ಇಲ್ಲಿ ಬಿದ್ದಿರೋದು, ಏ ಇರೋ, ಇಲ್ಲಿ ಬಿದ್ದಿರೋ ತಲೆಗೆ 1 ರೂಪಾಯಿ 2 ರೂಪಾಯಿ ಅಲ್ಲ, ಒಬ್ಬರ ತಲೆಗೆ 10,000 ಬಿದ್ದಿದೆ.
ಏಯ್ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಟ್ರಿಪ್ ನಡೀರಿ.
சரி ஆயிடுச்சு.
ಏ 3 ದಿವಸ ರಜಾ ಪಡ್ಕೊ, ಗಣೇಶ ಕೊಡ್ಸಂಬರ.
நீ வரையா வரது இல்லையா?
ತಲೆಗೆ 1 ರೂಪಾಯಿ 2 ರೂಪಾಯಿ ಬಿದ್ದಿಲ್ಲ.
எல்லாரும் வராங்க, எல்லாரும் வராங்க. நீ வரையா வரது இல்லையா?
அதான் நான் சொன்னது. வந்தாங்கன்னா கூட வரேன். இல்ல நீங்க வரலன்னா நான் வேற ட்ரிப் போறேன்.
வேற ட்ரிப்புக்கு போறியா? சரி ஓகே. நீனு வரமாட்டியா?
இல்ல.
வரதில்லையாண்டா அவன் நித்தின் இதுல வரதில்லையா?
எல்லாரும் கேட்கணும்.
சரி ஓகே. நீனு?
நான் ஒரு தரமான ஆன்சர் தரேன். நான் ஒரு தரமான ஆன்சர் தரேன்.
இந்த ஸ்கிரிப்ட் ஆப்ஷன் எல்லாம் இல்ல. ரூல்ஸ்
ரூல்ஸ் is rules. ஒருத்தர் வரமாட்டேனா நான் மட்டும் என்ன 10,000 ரூபாய் போட்டு நான் மட்டும் போட்டா?
இல்ல உன் இது நீ சொல்ல வர்றாங்க வரதில்ல.
பேரை நம்பி இருக்க.
வரியா? நீ ரெடியா? நீன்றா வரதில்லையா? கன்ஃபார்மா வரதில்லையா? கன்ஃபார்ம் வரதில்ல. அப்ப யார் யார் வரதில்லன்னு சொன்னா 1 2 இவன் டவுட் லிஸ்ட். நீனு 90% ಬರಲ್ವಾ?
ಗುರು 90% ಹೋಯ್ತೀನಿ, 10% ಬರಲ್ಲ. ಲಾಸ್ಟ್ ಇದ್ರಲ್ಲಿ ಏನಾಗುತ್ತೆ ಯಾರಿಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ.
உன்னா உன்னா
ಕ್ಯಾಮ್ರಾಮನ್ ಹೇಳ್ ಗುರು.
இப்படி சொல்றீ. ஏய் நானும் இருப்பனா என்னன்னு தெரியல, ஊருக்கு கிளம்பிடுவேன் நினைக்கிறேன். நீ சொல்லு, உனக்கே தெரியும் தானே, நான் ஊருக்கு கிளம்பினா கிளம்ப எப்ப இருந்தாலும் போவேன். பாத்தியா?
கணேஷ் ஊர்ல போய் வீடு கட்டணும் ஸ்டார்ட் பண்ண போறான். அவன் போய் அங்க லாக் ஆயிட்டா முடிஞ்சு.
சிம்பிளா சொல்றேன். இப்ப 8 பேர்ல ஓட்டு வந்ததே வரான்ட்டு 2 பேர் தான்.
இல்ல நான் சப்போஸ் நான் இருந்தேன்னா கண்டிப்பா வரேன்.
நீ சரி 4 பேர் நீ இருந்தனா?
நான் இருந்தேன்னா வரேன்.
ஆச்சா, இன்னும் எக்ஸ்ட்ரா டவுட்.
எப்படி இருக்க மாட்டேன்.
இவங்க தங்கச்சி டவுட்.
ಇಲ್ಲಿ ಕನ್ಫರ್ಮ್ ಇದೆ ನೀನು.
லோகுது லோக் வந்தாருன்னு 5ன்னு வச்சுக்கோ. லோகு வந்தா 5ன்னு வச்சுக்கோ. ஆச்சா, அது விட்டு வேற யாருமே வர பிளான்ல இல்ல. ஷில்பாது டவுட், ஷில்பாது டவுட். ஆச்சா, 5 பேரு சிம்பிளா எல்லாரும் சொல்ற பாரு, 5 பேர் போக முடியாது.
ஏய், ஏன் போக முடியாது?
நாங்க போக எது? ஆச்சா,
எர்டிகா கார் புக் பண்ணுவோம்.
ஆச்சா, 5 பேர் போக முடியாது. இங்க யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, எல்லாம் சும்மா தான் பேசுறாங்க. ஆச்சா, வரவங்க யாருமே இங்க வர பேச மாட்டேன்றாங்க. இந்த பிளான் இங்கேயே விட்டுருங்க, ட்ரிப்பே வேணாம். பசில போறோம்னா போங்க. ஆச்சா, இங்க சும்மா இத பாரு, இந்த மாதிரி ஒரு வேலை கெட்ட வார்த்தை வருது.
அவங்க ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குதா தெரியல. எங்க ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆச்சா,
எங்க ரெண்டு ஒரு ஃபேமிலியே இருக்குது.
எதுக்கு பிளான் பண்றீங்க?
அதுக்குதான் நான்
ஏய் என்னடா இது?
ಅವಾಗ್ಲೇನೆ ಹೇಳ್ದೆ, ಇದೆಲ್ಲ ಆಗೋ
இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் பேசினாங்க. எனக்கு உள்ள ஃபர்ஸ்ட் அங்க கேமரா எடுத்து உள்ள வந்து ஃபுல் வைப் ஆயிடுச்சு. வைப் ஆயிடுச்சுன்னா ஓ, இவங்க கன்ஃபார்ம் ரயில போயிடுவாங்க போல, இது நல்லா ஃபுல்லா எல்லாம் வேற மாதிரி பேசினானுங்க. அது பேசின பார்த்து எனக்கே ஒரு இதாகி போச்சு. சரி நானும் போயிடலாம், அப்படியே போயிடுவாங்க கன்ஃபார்ம், இந்த தடவை மிஸ் ஆகாது அப்படின்னு நினைச்சா லாஸ்ட்ல பார்த்தா புஸ்குன்னு நீ வரல நான் வரல கமிட்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதுவும் பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புறானுங்க. இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல, பெருசாலாம் ஒண்ணும் நடக்க போறதில்ல, இவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை கன்ஃபார்ம் போவோம், ட்ரை பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். கன்ஃபார்ம் போவோம்னு நினைக்கிறேன். எல்லாரையும் மனசை மாத்தலாம், போயிடலாம், கவலைப்படாதீங்க. அந்த விளாகும் வரும் கூடிய சீக்கிரம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.